விக்ரமாதித்தன் கதைகள் பகுதி முப்பத்தி ஐந்து. அனங்கரதி கதை. விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்திலிருந்து வேதாளத்தை பிடித்து வரும்போது வேதாளம், ராஜனே, இரவு வேளையில் இவ்விதம் மயானத்தில் அலைந்து திரிவது அரச பதவிக்கு ஏற்றதல்ல. பூதங்கள் நிறைந்த இவ்விடம் நள்ளிரவிலே பிணப்புகை சூழ்ந்து பயங்கரமாக விளங்க இல்லையா? அந்த யோகியை திருப்தி செய்வதற்காக நீ ஏன் இவ்வளவு தூரம் விடாப்பிடியாக நடக்க வேண்டும்? உன் வழிநடையை சுலபமாக்க ஒரு கதை சொல்கிறேன், கேளும் என்று கதையை ஆரம்பித்தது. அவந்தி தேசத்திலே ஒரு நகரம் இருக்கிறது. கிருதாயுகத்திலே அதற்கு பத்மாவதி என்ற பெயரும், திரேதாயுகத்திலே போகவதி என்றும், துவாபர யுகத்திலே ஹிரண்யவதி என்றும் வழங்க பெற்றிருந்தது. இக்கலியுகத்தில் அதற்கு உஜ்ஜயினி என்று பெயர் வழங்குகிறது. அதிலே வீரதேவன் என்றொரு மன்னன் இருந்தான். அவனுக்கு பத்மாவதி என்ற பெயருடைய ஒரு பத்தினி இருந்தாள். அவன் அவளுடன் மந்தாகினி நதிக்கரையை அடைந்து பிள்ளை வரம் வேண்டி பரமசிவனை குறித்து தவம் செய்தான். நீண்டகால தவத்துக்கு பிறகு ஒரு நாள் சிவபெருமான் அசரீரியாக பின்வருமாறு தெரிவித்தார். அரசே, உன் வம்சத்தை காக்க ஓர் ஆண் மகனும் தேவலோகத்து அப்சர ஸ்திரீகளையும் தோற்கடிக்கும் அழகுள்ள ஒரு பெண் குழந்தையும் பிறப்பார்கள். இதை கேட்ட அரசன் தன் ஆசை நிறைவேறியதற்கு சந்தோஷப்பட்டு தன் மனைவியுடன் தலைநகரம் திரும்பினான். அப்பால் அவனுக்கு முதலில் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. சூரதேவன் என்று அதற்கு அவன் பெயரிட்டான். அப்பால் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. காமதேவன். உள்ளத்திலே ஆசையை உண்டாக்கக்கூடிய அழகு வாய்ந்த அவளுக்கு அனங்கரதி என்று தந்தை பெயரிட்டான். அவள் வளர்ந்து பருவத்தை அடைந்ததும் அவளுக்கு ஏற்ற கணவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஆவலினால் வீரதேவன் பூலோகத்தில் உள்ள மன்னாதி மன்னர்களின் திருவுருவங்களையும் திரைச்சீலைகளில் எழுதி கொணர செய்தான். அவர்களிலே எந்த மன்னனின் உருவமும் அவளுடைய பேரழகிற்கு பொருத்தமாக இருக்கவில்லை. அதனால் அவன் தன் குமாரத்தியை நோக்கி, குழந்தாய், உனக்கு ஏற்றவனை என்னால் தேர்ந்தெடுக்க முடியவில்லை. ஆகவே நீயே உன் கணவனை தேர்ந்தெடுத்துக்கொள் என்றான். இதை கேட்ட அனங்கரதி தன் தந்தையிடம், அப்பா, சுயம்வரம் நடத்துவதற்கு வெட்கமாக இருக்கிறது. ஆயினும் என் கணவர் பார்வைக்கு அழகான இளைஞனாக இருக்க வேண்டும். அவர் ஏதாவது ஒரு வித்தையில் வல்லவராக இருக்க வேண்டும். வேறு அதிகமாக நான் எதையும் வேண்டவில்லை என்று சொல்லிவிட்டாள். அரசனும் அதே போல் உள்ள வரன்களை தேட ஆரம்பித்தான். அப்போது இந்த செய்திகளை கேட்டு தென் திசையிலிருந்து நான்கு இளைஞர்கள் வடதிசை மன்னனிடம் வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் நால்வரும் ராஜகுமாரியை மணந்து கொள்ளும் நோக்கத்துடனேதான் அவ்விடம் வந்தார்கள். அந்நால்வரும் சாமர்த்தியசாலிகள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித்தையில் தனித்திறமை வாய்ந்தவர்கள். அரசனும் அவர்களை மரியாதையுடன் வரவேற்றான். அவர்களில் ஒவ்வொருவரும் அந்த பெண் எதிரிலே அரசன் முன் தன்னுடைய திறமையை புகழ்ந்து கூறலானான். முதலாமானவன் ராஜ சமூகத்தை நோக்கி, பஞ்சபுட்டிகன் என்பது என் பெயர். நான் துணி நெய்வதில் மிகவும் வல்லவன். தினந்தோறும் ஐந்து ஜதை அழகான துணி நெய்வேன். ஒன்றை என் குல தெய்வத்துக்கும் ஒன்றை அறநெறியாளருக்கும் அளித்துவிட்டு ஒன்றை என் சொந்த உபயோகத்துக்கு எடுத்துக்கொள்வேன். இந்த கன்னிகையை நான் மணந்தால் மற்றொன்றை இவளுக்கு அணிய கொடுத்துவிட்டு ஐந்தாவதை விற்று ஆகாரம் பொருள் வாங்குவேன். நான் இந்த கலையில் வல்லவனாதலால் அனங்கரதியை எனக்கு மணம் செய்து கொடுங்கள் என்றான். அவன் முடித்தவுடன் இரண்டாம் அவன் பின்வருமாறு கூறினான். நான் ஒரு வியாபாரி, பாசசன்யன் என்பது என் பெயர். பாச ஞானங்களில் நான் வல்லவன். எனக்கு பறவைகள், மிருகங்கள் ஆகியவற்றின் பாஷைகள் கூட தெரியும். எந்த ஊருக்கு சென்றாலும் என்னால் பிழைக்க முடியும். ஆகவே ராஜகுமாரியை எனக்கு அளியுங்கள். மூன்றாம் அவன் கட்கதரன் என்ற போர் வீரன். நான் புஜபல பராக்கிரமம் வாய்ந்தவன். வாள் வித்தையில் எனக்கு சமமானவன் இந்த உலகத்திலே கிடையாது. ஆகவே அந்த பெண்ணை எனக்கு அளியுங்கள் என்றான். அவன் இவ்விதம் கூறி முடித்தவுடன் நாலாம் அவன் முன்வந்து, ஜீவதத்தன் என்னும் பிராமணன் நான். இறந்தவர்களை உயிர்ப்பிக்க என்னால் முடியும். மந்திர வித்தையில் நான் வல்லவன். எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறேன். ஆகவே அவளை எனக்கு மணம் செய்து கொடுங்கள் என்று வேண்டினான். அவர்கள் நால்வரும் இவ்விதம் சொன்னவுடன் தன் குமாரத்தியுடன் கூட இருந்து இதை கேட்ட வீரதேவ மன்னன் அவர்கள் நால்வரும் ஆடையிலும் உருவத்திலும் ஒரே மாதிரியான தேவர்கள் போன்றே இருப்பதை நோக்கி என்ன செய்வதென்று விளங்காமல் திகைத்து போனான். அனங்கரதியோ அந்நால்வரில் ஒருவனை தனக்கு பொருத்தமானவன் என்று தேர்ந்தெடுத்துக் கொண்டாள். இவ்விதம் கதை சொல்லி வந்த வேதாளம் விக்ரமாதித்தனை நோக்கி, ஓ ராஜனே, அந்நால்வருள் யாருக்கு அனங்கரதியை மணம் செய்து கொடுக்க வேண்டும் சொல்லுமையா என்று கேட்டது. அதற்கு விக்ரமாதித்தன் பின்வருமாறு விடையளித்தான். அரசகுலத்தை சேர்ந்த அனங்கரதியை துணி நெய்பவனுக்கு எப்படி கொடுக்க முடியும்? அவன் தினந்தோறும் ஐந்து ஜதை துணி நெய்வதினால் என்ன விசேஷம், பிரயோஜனம்? அவளை வியாபாரிக்குத்தான் மணம் செய்து கொடுக்க முடியுமா? பறவை வியாபாரிக்கு மிருகங்களின் பாஷை தெரிந்திருந்தால் என்ன பயன்? பிராமண குலத்தவனுக்குத்தான் அவளை மணம் செய்து கொடுக்க முடியுமா? மந்திர தந்திரத்தால் தன் குல தர்மத்திலிருந்தும் நழுவி போய்விட்டவனாயிற்றே பிராமணனும். ஆகவே அரசகுமாரியின் அதி அழகை வாள்முனையாலே காப்பாற்றக்கூடியவனும் அரசகுலத்தை சேர்ந்தவனுமான போர் வீரன் கட்கதரனுக்கே அனங்கரதியை மணம் செய்து கொடுக்க வேண்டும். இதை கேட்ட வேதாளம் விக்ரமாதித்தனின் தோலை விட்டு ஜிவ்வென்று கிளம்பி பழையபடியே முருங்க மரத்தில் தொற்றிக் கொண்டது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து jagathese ஆடியோ புக் யூடியூப் சேனலுக்கு உங்க ஆதரவை கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.